Hi friends, welcome back to ARU VLOGS. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான ragi laddu without sugar and without jaggery தான் பண்ண போகிறோம். இதில் ஸ்பெஷல் என்னென்னா, சர்க்கரை இல்லாமல் கருப்பட்டி இல்லாமல் நம்ம நேச்சுரல் ஸ்வீட்னஸ்க்கு பதிலாக நான் ரேசின்ஸ் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ கிட்ஸுக்கோ இல்லை டயட்டில் இருக்கிறவங்களுக்கோ இது வந்து ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்நாக்ஸாக இருக்கும். முதல்ல ஒரு கப்பு ராகி எடுத்து அதை வந்து நான் நல்லாவே வறுத்துக்கிறேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணணும், அது சிம்மில் வச்சே பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் ட்ரை ரோஸ்ட் நம்ம பண்ண பண்ணவே அதில் வந்து நல்ல ஒரு குட் அரோமா வரும். அப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை கொஞ்சமாக சூடு ஆறுறதுக்கு வேறு ஒரு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ராகி வந்து high in iron and calcium. It helps to boost blood count also. ஏன்னா ஹீமோக்ளோபின்க்கு வந்து இது வந்து ரொம்பவே நல்லது. நம்ம இது சூடு ஆறுறதுக்கு வேண்டி வேறு ஒரு பிளேட்டில் வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் வந்து ஒரு டென் கேஷ்யூ நட் அப்புறம் ஆல்மண்ட்ஸ் இதெல்லாம் சேர்த்து நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அது வந்து உங்களோட விருப்பம் தான். நான் பீனட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து இது பம்கின் சீட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் சன்ஃப்ளவர் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம், என்ன நட்ஸ் வேணாலும். இது வந்து ரொம்ப ட்ரை ரோஸ்ட் பண்ண வேணாம், லைட்டாக நமக்கு ரோஸ்ட் ஆனாலே போதும். லைட் ஒரு க்ரன்ச்சினஸ்க்கு வேண்டி மட்டும்தான் நம்ம வந்து நட்ஸ் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணுறோம். அண்ட் வந்து நட்ஸை பொறுத்தளவுக்கு அதில் வந்து நிறையா ப்ரோட்டீன் அண்ட் மினரல்ஸ் இருக்குது. ஸோ இதுவும் நம்ம சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம லைட்டாக வந்து ஒன்லி ஒன் டைம் நம்ம வந்து அதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். நட்ஸ் வந்து ஹீட்டாக இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா அதில் இருக்க ஆயில் வந்து நமக்கு ஒரு மாதிரி வெளியே வந்து அது ரொம்ப க துரு துருன்னு வராது, ரொம்ப கட்டியான மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி வேணால் நமக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் வேணும். இப்போ நான் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறத ராகி கூடலாம் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி வந்து டேட்ஸ்க்கு பதிலாக நீ நான் வந்து ரேசின்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து கிட்ஸ்க்கெலாம் நீங்கள் கொடுக்குறீங்க, டேட்ஸ்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் வந்து டேட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் ரேசின்ஸில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி டேட்ஸ்லேயும் இருக்குது, ஃபிக்லேயும் இருக்குது.
If you are adding instead of sugar. Raisins வந்து ரிச் இன் அயன் அண்ட் வந்து நம்மளோட ஹீமோக்ளோபின் லெவல் வந்து டைரெக்டாக இம்ப்ரூவ் பண்ணவும் ஹெல்ப் பண்ணும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரோஸ்டட் ராகி மாவு and raisin nuts and cardamom powder and ginger பவுடரும் வந்து நீங்கள் ஃப்ளேவருக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் பவுடர் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எதுவுமே ஆகாது. அது நம்ம பாடிக்கு நேச்சுரலாகவே ஹெல்த்தியும் கூட. ஸோ அதுவும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் வந்து ஒரு கிளாஸ் ஆஃப் நெய் கீ எடுத்திருக்கேன். கீ கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் வந்து கிளறிக்கோங்க. அண்ட் இப்போ நீங்கள் உருட்டும் போது வந்து உங்களுக்கு சில நேரம் அது கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா லைட்டாக ஹாட் வாட்டர் கூட கீ கூடலாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட லட்டூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம எல்லாத்தையும் கையில் ரவுண்ட் ஷேப் பண்ணி லட்டு மாதிரி உருட்டிக்கோங்க. Head healthy ragi laddu is ready. இது ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். அண்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸாக குட்டீஸ்க்கெலாம் கொடுக்கலாம். இது வெயிட் லாஸ் ஸ்நாக்ஸாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு கொஞ்சம் இன்ஸ்டண்ட்டாக நமக்கு கொஞ்சம் ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே கொடுக்கக்கூடிய லட்டு தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்தேன்னு. இன்னும் இப்படிப்பட்ட ஹெல்த்தி ரெசிபீஸ்க்கு ஆருஸ் விலாகை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அண்ட் thanks for வாட்சிங். பை.